அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் வெக்டர் முற்றொருமைகள் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்ப்போம். இது நம்ம 11th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். A vector is equal to 3i cap plus j cap minus k cap மற்றும் C vector is equal to 2i cap minus 3j cap plus 3k cap என்க. B vector என்பது மட்டு B vector squared is equal to 50 மற்றும் A vector is equal to B vector cross C vector எனுமாறு உள்ள வெக்டர் எனில் மட்டு 72 மைனஸ் மட்டு B vector plus C vector squared இன் மதிப்பு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதே வந்து நம்ம இங்கிலீஷில் பார்த்துருவோம். Let A vector is equal to 3i cap plus j cap minus k cap and C vector is equal to 2i cap minus 3j cap plus 3k cap. If B vector is a vector such that A vector is equal to B vector cross C vector and mod B vector squared is equal to 50, then mod 72 minus mod B vector plus C vector whole squared is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து JEE main தேர்வில் 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். மேக்னிடியூட் எண்ணளவு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸ்கேலார் அண்ட் வெக்டர் ப்ராடக்ட், அதாவது திசையிலி பெருக்கல் மற்றும் வெக்டர் பெருக்கல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி vector identities, வெக்டர் தொடர்பான முற்றொருமைகள் அனைத்தும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே வந்து 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல நம்ம எண்ணளவு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸ்பேஸில் எக்ஸ் ஒய் இசட் அப்படின்ற ஆய அச்சுக்கள் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம பீன்ற ஒரு பாயிண்ட்டை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். பீன்ற ஒரு பாயிண்ட் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்குவோம். இதனுடைய ஆயத்தொலைகள் ஏ பி சி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, ஏ என்பது இந்த பி என்கிற புள்ளி எக்ஸ் அச்சுலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றத குறிக்குது. அதாவது எக்ஸ் அச்சு தூரம், இந்த டிஸ்டன்ஸ், இது வந்து ஏ. அதே மாதிரி பி என்பது இந்த ஆதி புள்ளியிலிருந்து இந்த புள்ளி எவ்வளோ அளவு ஒய் அச்சில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம். அதனுடைய மதிப்பு வந்து ஒய் அச்சு தூரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தூரமாக இருக்கும். அதாவது இது வந்து பி. அதே மாதிரி சி என்பது இசட் அச்சு தூரம், அதாவது இந்த பி என்கிற புள்ளி இசட் அச்சில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதாவது இந்த தூரம்.
இது வந்து சின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த ABC அப்படின்ற இது இந்த பிஎன்கிற புள்ளினுடைய பொசிஷனை குறிக்குது. அதனால் இந்த பிஎன்கிற புள்ளினுடைய பொசிஷன் வெக்டரை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஏபிசியை வச்சுக்கிட்டு நம்ம இந்த பொசிஷன் வெக்டரை OP vector is equal to AI cap plus BJ cap plus CK cap அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த IJK இவையெல்லாம் முறையே எக்ஸ் அச்சு, ஒய் அச்சு, இசட் அச்சினுடைய திசையை குறிக்கின்ற அலகு வெக்டர்கள், அதாவது திசை வெக்டர்கள்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இதனுடைய மட்டு மதிப்பு என்னளவு அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா இந்த ஓபியினுடைய லென்த்து தான் இல்லையா? இந்த ஓபி வெக்டர்னுடைய எண்ணளவு மேக்னிடியூடை எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்படி ஒரு கோடு வரைஞ்சால் நம்மளுக்கு ஒரு செங்கோண முக்கோணம் கிடைக்கும். இந்த இடத்துல செங்கோணம் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு செங்கோண முக்கோணம் நம்மளால் வரைய முடியும். அதை வச்சு நம்மளுக்கு ஓபி வெக்டர்னுடைய மேக்னிடியூடை நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். நம்ம ஓபி வெக்டர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். OP vector is equal to AI cap plus BJ cap plus CK கேப்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ அதனுடைய மட்டு மதிப்பை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, மட்டு OP vector is equal to root of A square plus B square plus C square அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது திசையிலி பெருக்கல், அதாவது டாட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, புள்ளி பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த திசையிலி பெருக்கம் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஓஏ வெக்டரை நான் ஏ வெக்டர்னு வச்சுக்கிறேன், ஓபி வெக்டரை பி வெக்டர்னு வச்சுக்கிறேன். அவற்றுக்கு இடைப்பட்ட கோணம் டீட்டா எனில் அப்போ ஏ வெக்டர் டாட் பி வெக்டரை எப்படி எழுதலாம் அப்படின்னா, A vector dot B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்டூ மட்டு பி வெக்டர் இன்டூ காஸ் டீட்டான்னு எழுதலாம். இந்த டீட்டா என்பது இவை ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணத்தை குறிக்கிறது. இந்த ஏங்கிற இந்த பாயிண்ட்லேருந்து இந்த ஓபிக்கு ஒரு செங்குத்தா ஒரு கோடு வரைகிறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஒரு செங்கோண முக்கோணம் கிடைக்குது இல்லையா? இதை வச்சு நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னாக்கா, cos theta is equal to அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அதாவது ஓஎல் பை ஓஏன்னு சொல்லிட்டு எழுதலாம். இதை வச்சுட்டு நம்ம ஓஎல்ல எப்படி எழுதலாம்? OL is equal to OA cos டீட்டான்னு எழுதலாம் இல்லையா? நம்ம ஃபார்முலா என்ன பார்த்தோம்? A vector dot B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்டூ மட்டு பி வெக்டர் காஸ் டீட்டான்னு பார்த்தோம். இப்போ இந்த ஓஏனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டு மதிப்பு தான் இல்லையா? அப்போ இதை நம்ம மட்டு ஏ வெக்டர் காஸ் டீட்டான்னு எழுதலாம் இல்லையா? அப்போ இந்த மட்டு ஏ வெக்டர் காஸ் டீட்டாக்கு பதிலாக ஓஎல்னு போடலாம். அப்போ இந்த மட்டு பி வெக்டர் அப்படியே தான் இருக்குது.
இது ரெண்டுத்துக்கு பதிலாக ஓஎல்னு போடலாம். இப்போ இந்த மட்டு பி வெக்டர் என்பதும் ஒரு எண்ணளவு, ஓஎல் என்பதும் ஒரு எண்ணளவு. அப்போ இரண்டு எண்ணளவுகள் நம்ம பெருக்குனாக்கா நம்மளுக்கு கிடைக்கிறதும் ஒரு எண்ணளவாக தான் இருக்கும், அங்கே திசையே இருக்காது. அதனால தான் இதுக்கு பேர் நம்மளுக்கு என்னன்னு சொல்கிறாங்க, திசையிலி பெருக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது வெக்டர் பெருக்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓஏ வெக்டர்னு ஒரு வெக்டர் இருக்குது, position vector of A vector. அதை வந்து நான் ஏ வெக்டர்னு வச்சுக்கிறேன். ஓபி வெக்டர்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் இருக்குது, பொசிஷன் வெக்டர் ஆஃப் பி வெக்டர்னு வச்சுக்கோம். அதை வந்து பி வெக்டர்னு சொல்லிட்டு நான் குறிப்பிடுறேன். இப்போ இவ ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டா அப்படின்னா A vector cross B vector is equal to என்னவா இருக்கும் அப்படின்னா ஃபார்முலா என்னன்னா A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta into n கேப்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய மதிப்பு மேக்னிடியூட் என்ன, எண் மதிப்பு என்னவா இருக்கும்னாக்கா இந்த ஓஏ வெக்டரையும் ஓபி வெக்டரையும் பக்கங்களாக கொண்ட ஒரு இணைகரத்தினுடைய பரப்பளவுக்கு சமமாக இருக்கும். இது எந்த திசையில இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏ வெக்டருக்கும் பி வெக்டருக்கும் இவை இரண்டுக்குமே செங்குத்தா இருக்கிற திசை, அதாவது இந்த திசையில இருக்கும். அதனுடைய அலகு வெக்டர் நம்ம என் கேப்னு குறிப்பிட்டோம்னாக்கா இந்த திசையில இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறதுக்காக தான் இந்த என் கேப்பை நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta into n cap. இதனுடைய மட்டு மதிப்பு என்னவா இருக்கும்? அதாவது மட்டு A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta. இந்த இடத்துல என் கேப் வராது, திசை இல்லாமல் இருப்பது தான் நம்மளுக்கு எண்ணளவு இல்லையா? அப்போ அதனால மட்டு A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta, இவ்வளோதான் வரும். இதை பயன்படுத்தி நாம் இந்த சம்ம சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெக்டர் முற்றொருமைகள், அதாவது மட்டு A vector plus B vector square, இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு B vector square plus 2 into A vector dot B vector. நம்மளுக்கு டாட் ப்ராடக்ட்னுடைய ஃபார்முலா தெரியும். அப்போ அதை பயன்படுத்தினா என்ன கிடைக்கும் பாருங்க, மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு B vector square plus 2 into மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு பி வெக்டர் காஸ் டீட்டா இல்லையா? இப்போ இந்த முற்றொருமையை பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இந்த கொஸ்டினில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது A vector is equal to 3 I cap plus j cap minus k கேப்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சி வெக்டர் கொடுத்துருக்காங்க, 2 I cap minus 3 j cap plus 3 k கேப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மட்டு பி வெக்டர் ஸ்கொயர்டு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 50ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி A vector is equal to B vector cross C வெக்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்குறாங்க? இதெல்லாம் கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கனாக்கா மட்டு 72 மைனஸ் மட்டு B vector plus C vector whole square, இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கு மட்டு B vector plus C vector whole ஸ்கொயர்னுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த சம போட்டலாம் இல்லையா? இப்போ மட்டு B vector plus C vector whole square என்ன ஃபார்முலா பார்த்தோம்? மட்டு பி வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு C vector square plus 2 into மட்டு பி வெக்டர் இன்ட்டு மட்டு சி வெக்டர் காஸ் டீட்டா இல்லையா? இப்போ இதில் நம்மளுக்கு என்னென்னலாம் தெரியும் பாருங்க. மட்டு பி வெக்டர் ஸ்கொயர் கணக்கில் கொடுத்துட்டாங்க, மட்டு சி வெக்டர் தெரியாது, காஸ் டீட்டாவும் நம்மளுக்கு தெரியாது. இப்போ மட்டு சி வெக்டர் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சி வெக்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அதை வச்சுட்டு மட்டு C vector is equal to நம்ம என்ன ஃபார்முலா பார்த்தோம்? Root of A square plus B square plus C square இல்லையா? அப்போ அதை பயன்படுத்தினா root of 2 square plus minus 3 whole square plus 3 square. இதனுடைய மதிப்பு என்னன்னு பாருங்க. Root of 4 plus 9 plus 9 இல்லையா? இப்போ இதனுடைய மதிப்பு என்ன? ரூட் 22 இல்லையா? இப்போ இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். மட்டு B vector plus C vector whole square is equal to மட்டு பி வெக்டர் ஸ்கொயர் மதிப்பு என்ன? 50. மட்டு சி வெக்டர் ஸ்கொயர் அதனால இது வந்து 22ன்னு வரும். ப்ளஸ் 2 இன்ட்டு மட்டு பி வெக்டர்னும் போது ரூட் 50ன்னு வரும். இந்த இடத்துல மட்டு சி வெக்டர் ரூட் 22, காஸ் டீட்டா என்னன்னு நம்ம சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. சரி, இதை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்க. இது ரெண்டுத்தையும் கூட்டினா 72 ப்ளஸ் 2 இன்ட்டு ரூட் 50 எப்படி எழுதலாம்? ரூட் ஆஃப் 25 இன்ட்டு 2 எழுதலாம். 25க்கு ரூட் எடுத்தா அப்போ 5, 5 ரூட் 2ன்னு வரும். அதே மாதிரி 22 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னாக்கா ரூட் 2 இன்ட்டு ரூட் 11ன்னு பிரிக்கலாம். இப்போ என்னுடைய மதிப்பு என்ன கிடைக்கும் பாருங்க. 72 ப்ளஸ் 2 இன்ட்டு 5 நம்மளுக்கு 10, 10 இன்ட்டு ரூட் 2 இன்ட்டு ரூட் 2 2, அப்போ 10 இன்ட்டு 2 20, 20 ரூட் 11 காஸ் டீட்டா. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். சரி, அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு இதில் என்ன தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ் டீட்டானோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. இப்போ காஸ் டீட்டானோட மதிப்பு நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வேற ஏதாவது க்ளூ கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தாக்கா இந்த இடத்துல A vector is equal to B vector cross C vector அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? ரிலேஷனை கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ணலாம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? A vector is equal to B vector cross C வெக்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இதுக்கு நம்ம மட்டு எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? மட்டு பி வெக்டர் இன்ட்டு மட்டு சி வெக்டர் சைன் டீட்டா.
அப்படின்னு சொல்லிட்டு வரும். என் கேப் இந்த இடத்துல வராது. இப்போ நம்மளுக்கு மட்டு பி வெக்டர் மதிப்பு தெரியுமா? தெரியும். மட்டு சி வெக்டரோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? தெரியும். மட்டு ஏ வெக்டரோட மதிப்பு தெரியுமா? தெரியாது. அதை நம்ம கணக்கில் கொடுத்துருக்கதை வச்சு கால்குலேட் பண்ணிடலாம். இப்போ மட்டு A vector is equal to root of இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? 3 கொடுத்துருக்காங்க. அதனால 3 square plus 1 square plus minus 1 whole square. இப்போ என்னுடைய மதிப்பு என்ன கிடைக்கும் பாருங்கள். ரூட் ஆஃப் 9 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 is equal to root 11ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இந்த மட்டு ஏ வெக்டரோட மதிப்பை இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம சைன் டீட்டானோட மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மட்டு பி வெக்டர்னுடைய மதிப்பு என்ன அப்படின்னா ரூட் 50 இல்லையா? மட்டு சி வெக்டர்னுடைய மதிப்பு என்ன நம்ம முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது ரூட் 22 இல்லையா? அப்போ root 22 into sine theta is equal to மட்டு ஏ வெக்டர். மட்டு ஏ வெக்டருடைய மதிப்பு என்ன? ரூட் 11. இப்போ சைன் டீட்டானோட மதிப்பு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா sine theta is equal to root 11 by இந்த ரூட் 50 எப்படி எழுதலாம்னாக்கா 5 ரூட் 2ன்னு எழுதலாம் இல்லையா? அது மாதிரி இந்த ரூட் 22 எப்படி எழுதலாம்னாக்கா ரூட் 2 இன்ட்டு ரூட் 11ன்னு எழுதலாம். பார்த்தீங்கன்னா இந்த ரூட் 11 ரூட் 11 கேன்சல் ஆகிடும். மிச்சம் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 பை 5 இன்ட்டு 2ன்னு வரும். ஏன்னா ரூட் 2 இன்ட்டு ரூட் 2 2, அப்போ 1 பை 10ன்னு கிடைக்கும். இப்போ சைன் டீட்டானுடைய மதிப்பு 1 பை 10. இந்த சைன் டீட்டா வச்சுக்கிட்டு இந்த மட்டு A vector plus B vector whole ஸ்கொயரில் இந்த காஸ் டீட்டானோட மதிப்பு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி சப்ஸ்டியூட் பண்ணிடலாம் இல்லையா? அதாவது சைன் டீட்டானோடைய மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 1 பை 10ன்னு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், cos theta is equal to root of 1 minus sine square theta. இப்போ அதில் சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், root of 1 minus sine square theta. அதனால் இது நம்மளுக்கு 1 பை 100ன்னு கிடைக்கும் இல்லையா? அப்போ 100 இன்ட்டு 1 நம்மளுக்கு 100, 100 மைனஸ் 1 99, 99 பை 100ன்னு கிடைக்கும். இதுக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தால் இந்த இடத்துல இதை எப்படி பிரிக்கலாம்னாக்கா ரூட் 9 இன்ட்டு ரூட் 11ன்னு பிரிக்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ரூட் எடுத்தாக்கா 10ன்னு கிடைக்கும். இது நம்ம சிம்பிளிஃபை பண்ணாக்கா 3 ரூட் 11 பை 10ன்னு கிடைக்கும். அதாவது காஸ் டீட்டானுடைய மதிப்பு 3 ரூட் 11 பை 10ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மட்டு B vector plus C vector whole ஸ்கொயரில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இதனுடைய மதிப்பு நம்மளுக்கு என்ன கிடைச்சது பாருங்கள். அதாவது 72 ப்ளஸ் 20 ரூட் 11 காஸ் டீட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. 72 ப்ளஸ் 20 ரூட் 11 இந்த இடத்துல காஸ் டீட்டான்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இந்த காஸ் டீட்டானோட மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ 3 ரூட் 11 பை 10ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம் இல்லையா? அப்போ அதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். 72 ப்ளஸ் 20 ரூட் 11 இந்த இடத்துல காஸ் டீட்டானோட மதிப்பு என்ன கிடைச்சிச்சு? 3 ரூட் 11 பை 10ன்னு சொல்லிட்டு கிடச்சிச்சு. இப்போ பாருங்கள், ஒரு 10க்கு ஒரு 10 அடிச்சிடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரூட் 11 ரூட் 11 நம்மளுக்கு 11. இப்போ பார்த்தீங்கன்னா 72 ப்ளஸ் 2, இந்த ரூட் 11 ரூட் 11 பெருக்குனாக்கா ஒரு 11 இன்ட்டு ஒரு 3. அப்போ எல்லாத்தையும் பெருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்கள், 72 ப்ளஸ் 66 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கனாக்கா மட்டு 72 மைனஸ் மட்டு B vector plus C vector whole square கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ நம்மளுக்கு 72 மைனஸ் மட்டு B vector plus C vector whole square மதிப்பு 72 ப்ளஸ் 66ன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு இல்லையா? அப்போ 72 ப்ளஸ் 66 this is equal to மட்டு 72 மைனஸ் 72 மைனஸ் 66 this is equal to ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு மட்டு மைனஸ் 66 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதாவது my negative simple போயிடும். இப்போ வெறும் 66 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுதான் இதனுடைய ஆன்சர். அதாவது இதனுடைய ஆன்சர் என்னன்னாக்கா 66. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம முற்றொருமைகளை வச்சு, அதாவது வெக்டர் முற்றொருமைகளை வச்சு நம்ம ஒரு சம்மை சால்வ் பண்ணோம். வேறொரு நாள் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.